சிட்னில மிக முக்கியமாக ஐந்தாவது டெஸ்ட் போட்டி இன்னைக்கு நடைபெற்று வருது. இந்த போட்டியில இந்திய அணிக்கு பும்ரா கேப்டனாக செயல்பட்டு இருக்காரு. வழக்கம் போல இந்திய அணி இந்த போட்டியிலுமே சொதப்பிட்டு இருந்தாங்க. டாஸ் ஜெயித்த இந்திய அணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு பண்ணாங்க. 185 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையுமே இழந்தாங்க. இந்த போட்டியில ரோஹித் சர்மா விளையாடல. அவர் விலகியதுதான் இப்போது கடும் பேசு பொருளாக மாறி இருக்கு. முக்கியமான ஒரு போட்டியில கேப்டனாக செயல்பட்டு வரும் ரோஹித் சர்மா விலகியதை பற்றி ஆஸ்திரேலியா பத்திரிகையில கண்டபடி பேசியிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து இந்தியா இழக்குமோ அல்லது சமன் செய்யுமோ அப்படின்றத தீர்மானிக்கிற கடைசி போட்டி தான் இது. இப்பேற்பட்ட போட்டியில ரோஹித் சர்மா கட்டாயம் விளையாடி இருக்க வேண்டும். ஒரு அனுபவ வீரர் இல்லாதது இந்திய அணிக்கு பின்னடைவு தான். தற்போது அவர் ஃபார்ம் கேள்விக்குறியாகிவிட்டது. அதனால் அவர் ஓய்வு முடிவு அறிவிப்பது நல்லது அப்படின்னு ஆஸ்திரேலியா ஊடகங்களுமே கண்டபடி செய்திகளை வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஸ்திரேலியா ஊடகம் மட்டுமல்ல, பல ஆஸ்திரேலியா ரசிகர்களும் சரி, பல ஆஸ்திரேலியா வீரர்களுமே சரி பத்திரிகைகளுக்கு கண்டபடி பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ரோஹித் சர்மா தற்போது ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அதாவது இன்றைய போட்டியில இந்தியா பாத்தீங்கன்னா ஒரு சரியான கம்பேக் கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட அனைத்து விக்கெட்டுகளையுமே வீழ்த்திருக்காங்க. இந்த போட்டி நடுவே பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவர்கள் இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அந்த இன்டர்வியூல நீங்க நடக்கிற மாதிரி எல்லாம் நடக்காது, நான் கண்டிப்பாக ரிட்டையர் ஆக வாய்ப்பே கிடையாது, மீண்டுமுமே வருவேன் அப்படின்னு அந்த மைக்கை வாங்கி பேசியிருக்காரு. ஸோ அங்க இருக்கிற ஆடியன்ஸுக்கும் சரி, ஆஸ்திரேலியா பத்திரிகைக்குமே சரி, இந்த சம்பவம் ஒரு சரியான பதிலடியாக அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால ரோஹித் சர்மா அவர்களை பலருமே புகழ்ந்து தள்ளிட்டும் இருக்காங்க. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.